திருநெல்வேலி மாவட்டம் காவல் கிணறு மலர் வணிக வளாகத்தை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டுவர aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வலியுறுத்திய நிலையில் ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான அப்பாவு மலர் வணிக வளாகத்தில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், ராதாபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டார். இந்த பயணத்தின் போது கடந்த பதினெட்டாம் தேதி வள்ளியூரில் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய புரட்சித்தாய் சின்னம்மா, காவல் கிணறு பகுதியில் தொடங்கப்பட்ட மலர் வணிக வளாகம் தற்போது செயல்படாமல் இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். மலர் வணிக வளாகத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றும் புரட்சித்தாய் சின்னம்மா வலியுறுத்தியிருந்தார்.
கிணறு மலர் வணிக வளாகம் ஒரு இருபது நாள் செயல்பட்டுச்சான், அதுக்கப்புறம் அதை மூடிட்டாங்களாம். அந்த இடத்துல செயல்பட வைக்கணும் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. சபாநாயகராக இருக்கிறவங்க இந்த ராதாபுரம் தொகுதியை சேர்ந்தவங்க, ரொம்ப மூத்தவர். அதனால அவருக்கும் நான் சொல்லிக்கிறது, இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வர்றதுக்கு நீங்களும் ஒரு அமைச்சர் அந்தஸ்தில் இருக்கீங்க. அதனால நீங்க சொல்லி இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதனையடுத்து ராதாபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான அப்பாவு காவல் கிணறு மலர் வணிக வளாகத்தில் நேரில் ஆய்வு செய்தார். வேளாண் வணிக வரித்துறை மற்றும் தோட்டக்கலை அதிகாரிகளுடன் திட்ட மதிப்பீடு குறித்து ஆலோசனை செய்து விரைவில் மலர் வணிக வளாகத்தை புதுப்பித்து மீண்டும் தொடங்குவதற்கான பணிகளை மேற்கொள்ளவும் உத்தரவிட்டார்.